அனைவருக்கும் வணக்கம். சிவகார்த்திகேயன் எவ்வளோ பெரிய எச்ச அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒன்றும் இல்லைங்க, அச்சம் என்பது மடமேடா, அஞ்சாவது திராவிட உடமேடா அப்படின்னு சொல்லி அந்த கருணாநிதி இருந்தார் இல்லையா, அந்த படத்துடைய பராசக்தி அந்த டைட்டிலை வச்சு அந்த படத்தில் நடித்தவர் தான் இந்த சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற பிறமொழியாளர் அப்படின்னே சொல்லலாம். இப்போ எல்லாமே கன்ஃபார்மாக நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, சிவகார்த்திகேயன் ஒரு பிறமொழியாளர் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது இப்போ சிவகார்த்திகேயன் முகத்தை நம்ம ஆல்ரெடி கிழிச்சிக்கிட்டே இருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, டி இமான் அப்படின்னு சொல்லி ஒரு மியூசிக் டேரக்டருங்க. இந்த ஆள் வளர்றதுக்கு காரணமே டி இமான் தாங்க. ஆனால் அந்த டி இமான் வாழ்க்கையிலே வந்து விளையாண்டார் பார்த்தீங்களா சிவகார்த்திகேயனே. முதல்ல மனங்கொத்தி பறவை, ரஜினி முருகன், அப்புறம் வருத்தப்படா வாலிபர் சங்கம், இந்த மூணு படத்துலையும் டி இமானோட மியூசிக்னால தான் சிவகார்த்திகேயன் படமே வந்து ஓடிச்சு. அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டேரக்டருக்கு அந்த மியூசிக் டேரக்டருடைய மனைவியை வந்து இந்த சிவகார்த்திகேயன் அவருக்கு எவ்வளோ பெரிய துரோகம் செஞ்சான் அப்படிங்கிறது தெரியும். அதெல்லாம் நம்ம வாயில் வந்து பேச முடியாது. உன்னா நம்பர் அயோக்கிய பையன் தான், நாகரிகம் இல்லாத ஒழுக்கம் இல்லாத ஒரு நடிகன் தான். இதை நான் சொல்லலை, டி இமானே பேட்டில் சொல்கிறாரு. அவ்வளோ பெரிய துரோகத்தை வந்து பண்ணிட்டான், இதுக்கு மேலே நான் வந்து அவனோட எந்த படமும் வந்து மியூசிக் வந்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி டி இமானே சொல்கிறாரு. ஏன்னா டி இமானுடைய வாழ்க்கையே அழிஞ்சிருச்சு இவனால். அப்போ இவ்வளோ பெரிய துரோகத்தை செய்கிற அந்த சிவகார்த்திகேயன், அந்த சிவகார்த்திகேயன் நம்ம எதிர்க்கிறோம். அது திராவிட உடமைடா அப்படின்னோடனே நம்ம எதிர்க்கிறோம். ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ ஒரு படம் நடித்தான் இல்லையா, மதராசி அப்படிங்கிற ஒரு படம் சிவகார்த்திகேயன், அந்த படத்துக்கு அண்ணன் seeman அவர்கள் வந்து பார்த்துட்டு படம் நல்லா இருக்குது அப்படிங்கிறாரு. எனக்கு பார்த்துட்டு சாகு என்னடா அது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் இந்த சிவகார்த்திகேயன் வந்து அண்ணன் சீமானை மதிக்கிறதே இல்லைங்க. நான் அடித்து சொல்கிறேன், இவர் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கினா தலைவர். இவர் வந்து ஒரு படம் பார்க்க போகிறாருன்னா ஒன்று டேரக்டர் இருக்கணும், இல்லைன்னா இந்த ஹீரோ இருக்கணும். யாருமே இல்லை. இந்த படத்தை பாருங்கள், அண்ணனாக போய் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காரு. நம்மளுக்கு மனசு ரொம்ப உடையுதுங்க. நம்ம தமிழ் தேசிய வளரணும், நாம் தமிழர் கட்சி வளரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளோட வேலை. சீமானை வந்து வளர்க்கணும், சீமானை முதலமைச்சர் ஆகணும் தான் நம்மளுடைய வேலை. ஆனால் அவர் வந்து ஒரு முப்பத்தாறு லட்சம் ஓட்டு ஒன்றும் இல்லைங்க ஐயா. ராமதாஸ் என்ன அவர் பார்த்தீங்கல்ல, அன்புமணியை பார்த்தீங்கல்ல, அவங்களாம் அஞ்சு சதவீதம் தான். ஆனால் அவங்க இதில் வந்து அந்தளவுக்கு அந்த ஓட்டுக்கு மரியாதை. அதே மாதிரி தான் வந்து திருமாவளவன் எல்லாமே வந்து அந்த அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் ஓட்டு அப்படிங்கிற மரியாதை. ஆனால் இவர் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வச்சுருக்க ஒரு கட்சியோட தலைவர், இவர் வர்றாரு, இவர் மதிக்கவே இல்லை. அப்போ இந்த படமே ஒரு குப்பை படம். சாட்டை கழுவி ஊற்றிட்டார், நானும் வந்து கழுவி ஊற்றிட்டு அது குப்பை படம், அட்டர் ஃப்ளாப் படம். இந்த படத்துக்கு அண்ணன் seeman என்ன பண்ணுறாருன்னா, படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து இதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ணனை வந்து அதே மாதிரி தான் விடுதலை டூ படத்தில் வரவே இல்லை, வெற்றிமாறன் வரல, விஜய் சேதுபதி வரல. அப்பயே பேசணும்னு நினச்சேன், விட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து சொல்லி தான் ஆகணும். நம்மளாம் அண்ணனுக்கு வந்து கோரிக்கை வைக்கணும். ஆனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி தற்கொலை நடிகன் படத்துக்கெலாம் நீங்கள் போகாதீங்க, பார்த்தாலும் பார்த்துட்டு போயிருங்க, ரிவ்யூலாம் வந்து கொடுக்காதீங்க அப்படிங்கிறத நம்ம தாழ்மையாக சொல்லிக்கிறோம். நாம் தமிழர் கட்சிக்காரன்னா நான் சொல்கிறேன், எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவன் ஒரு துரோகி, டி இமான் மனைவி குடும்பத்தில் விளையாண்டவன்.
இப்போ மூ இப்போ ஏன் இவன் இந்த படத்தெல்லாம் ஓடலை, ஏன் ஓட மாட்டேங்குது? ஏன்னா அந்த படத்தில் டி இமான் இல்லை, ரஜினி முருகன் மாதிரி பாட்டு போட்டு கொடுத்தாரு. அந்த டி இமானுங்கிற ஒரு போச்சு. இன்றைக்கி வந்து தெருவில் நிற்கிறாரு. ஆக ஒரு துரோகி, அந்த துரோகியை வந்து இது பண்ணாதீங்க. சாட்டை போட்டு பொழந்தாரு பாருங்க, அது மாதிரி பொழங்கனே அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. இவங்கெல்லாம் வளர்த்தே விடக்கூடாது. இவங்கெல்லாம் சீமானா சும்மா உப்புக்கு பயன்படுத்திக்கிறானுங்க. ஆனால் இப்போ அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ இதில் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஜூனியர் விகடன் அப்படிங்கிற ஒரு மாமா ஊடகம் இருக்குங்க. ஒன்றா நம்பர் மாமா அப்படின்னா மாண்புமிகு மானமிகு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். நான் அந்த இடத்துல சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாது. அந்த ஊடகம் புது ரூட்டில் நாத்தாக்கா seeman சபரீசன் சந்திப்பு அப்படின்னா அவனுங்க ஒரு பொய் செய்தி வெளியிடுறாங்க. அந்த பொய் செய்தியை நாச்சியாள் சுகந்தி அப்படிங்கிறவங்க இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, முதல் எச்ச சிவகார்த்திகேயன் எச்ச, அந்த எச்சையை வந்து இவங்க எச்சை நம்ம சொல்ல முடியாது. இவங்கள வந்து நம்ம யார் நாச்சியாள் சுகந்தி எச்சை நான் சொல்லலை, நன்றி கெட்டவங்க, இல்லாட்டினா வந்து எப்படி சொல்கிறது, ஏதாவது துரோகி அந்த மாதிரி சொல்லிக்கலாம். துரோகின்னு வச்சுக்கலாம். ஏன்னா சீமான மேடை ஏற வந்து அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் கழிச்சு அப்படியே இவங்களை ஏறி வந்து இவங்களை பெரிய புரட்சி பெண்மணி மாதிரி நம்மெல்லாம் வந்து யாரை நம்ம வளர்த்துறோமோ அவன் தான் நம்ம முதல்ல குத்துறான். அப்போ அவன் பொய் செய்தியை வந்து போட்டிருக்கான், புது ரோட்டு நாத்தாக்கா seeman சந்திப்பு அப்படின்னு. உடனே இந்த அக்கா என்ன போட்டிருக்கா அப்படின்னா, இவர்களை சந்திப்பு சில ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய சமீபத்த நேர்காணலில் இதை நான் அழுத்தமாக சொன்னேன், சிலர் மோசமாக திட்டினார்கள், டிஎம்கே வெற்றிக்கு உதவுவதாக seeman அவர்களே ஒரு மேடையில் சொன்னார், தமிழ் தேசியம் வெறும் ஊறுகாய் போலதான் அப்படின்னு எவ்வளோ வன்மத்தை கொட்டியிருக்காங்க பாருங்கள். டிஎம்கே வெற்றிக்கு உதவுவதாக seeman அவர்கள் மேடையிலே சொன்னாராம். seeman சந்திப்பு வந்து பல ஆண்டுகள் நடந்துகிட்டு இருக்கான். அது இது போல் சமீபத்தில் நேர்காணல் வந்து சொன்னாங்க. இதுவே ஒரு பொய் செய்தி. இதே மாதிரி தான் நிர்மலா சீதாராமனை சந்திச்சிட்டாங்க சந்திச்சிட்டாங்கன்னு சொல்லி இந்த திராவிட ஊடகம் அல்லக்கை ஊடகம் எல்லாம் சொல்லிச்சு. உடனே அதை நம்பிடுறதா? அதே மாதிரி தான் இவனுக்கு வந்து என்ன பண்ணானுங்க, பிஜேபியோட பிடிஎம் சீமான்னு சொல்லிட்டு ரஜினியை சந்திச்சார், காவி சாயம் பூசினாங்க. ஃபஸ்ட்டு இந்த நாச்சியார் சுகந்தி அவர்களுக்கு வந்து வெக்கமான சூடு சொரணை ஏதாவது இருக்குதா? நான் வந்து பிஜேபி எதிர்ப்பேன் பிஜேபி எதிர்ப்பேன்னு சொல்லிட்டு சுற்றுறா இந்த நாச்சியார் சுகந்தி ஏடிஎம்கேல போய் சேர்ந்துருக்கு. அந்த ஏடிஎம்கே பிஜேபியில் இருக்குது. அப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு கூட்டணி இருந்துக்கிட்டு நீங்கள்லாம் வந்து இதை பற்றியெல்லாம் பேசலாமா நாச்சியார் சுகந்தி அக்கா? உங்கள் மேலே வச்சது மதிப்பே போச்சு. கட்சி நாம் தமிழர் கட்சியில் வந்து கட்டமைப்பு இல்லை, நாம் தமிழர் கட்சி வந்து வளராது, எல்லாம் உங்களுக்கு என்னென்னா பணம் காசு. நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசுனா காசு வராது, அதிமுக போயிட்டால் நல்லா காசு வரும் அப்படிங்கிறனா அதிமுக போயிட்டு அதிமுக வேலையை மட்டும் பார்க்கணுங்க பாருங்கக்கா, அதான் உங்களுக்கு நல்லது. எப்படி கல்யாண சுந்தரம் போய் அதிமுக வேலையை பார்க்குறாரோ அதிமுக ஜெயிக்கிறது ஜெயிக்கிறது பேசுகிறா, அது மாதிரி இருங்க. சும்மா உண்டை வீட்டுக்கு ரெண்டாக செய்யாதீங்க, கேவலம். இந்த மாதிரிலாம் வந்து கேவலமாக கமெண்ட் போடாதீங்க. ரெண்டாவது, இந்த மாமா ஊடகம் என்னென்னா, இந்த மாமா ஊடகம் இருக்கக்கூடிய இந்த விகடனுக்கு இப்போ ஆல்ரெடி இவங்களை போட்டு வந்து பொழந்துட்டோம் ஏற்கனவே ஒரு வீடியோவில். ஃபஸ்ட்டு என்னென்னா, seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சிட்டாரே, இப்போ seeman வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுடைய குரூப் வந்து போனாங்க அப்படின்னு ஒரு இந்த குமுதமில் வந்து போட்டானுங்களா. அதே மாதிரி தான் இவனுங்க வந்து seeman சபரி சந்திச்சிட்டாங்க, பல கோடி வாங்கிட்ட, எல்லாம் பொய் செய்தி பிராடு செய்தி. இவங்க இப்போ ஜூனியர் விகடன் யார் விலைக்கு வாங்கியிருக்கா? விஜய் விலைக்கு வாங்கியிருக்காரு.
அவ்வளோதான். இப்போ சவுக்கு சங்கரே சொன்னால் பாருங்கள், சாட்டை இந்த ஆதாரத்தோடு வெளியிட்டார்ல, இடும்போன கார்த்தி வெளியிட்டார்ல, இந்த தாவேக்காவுடைய தலைவர் யார்? இந்த விகடன் ஜூனியருடைய கலை அப்படிங்கிறவர் தான். அப்போது இவங்க எல்லாம் ஸ்கெட்ச் போட்டு என்னென்னா நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும். அதான் இவங்க விஜய் வந்திருக்கதே நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த தான். அது எப்படி சொன்னால் வீழ்த்தலாம் அப்படின்னா, seeman வந்து டிஎம்கேவோட பிடிஎம்மாக செயல்படுறாரு, டிஎம்கேட்ட காசு வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதில் ஒரு விஷயம் பாருங்களேன், சபரீசன் யார்? ஸ்டாலினோட மருமகன். அப்போ ஸ்டாலினோட மருமகன் திமுக வந்து வீழ்த்த, விஜயை வந்து வீழ்த்துறதுக்கு சீமான நாடுனாராம். அப்போது seeman வந்து திமுகவோட பேட்டியம்மா. எப்படிப்பட்ட ஒரு கேவலமான நரேட்டிவ்டா. சின்ன பையன் இருக்கான் பாரு, நம்ம வீட்டில் ஒரு சின்ன குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை கூட ஒத்துக்காது. அதில் ஒரு செய்தி மிஸ்டர் கழுகார் மயிரார் அப்படின்னு சொல்லிட்டு புகா புகா தலைவர்னு எழுதுவானுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி போட்டிருக்காருங்க. அதாவது ஒட்டு மொத்தமாக நாம் தமிழர் கட்சி எப்படியாவது வீழ்த்தணுங்க. இவனுக்கு அரசியல் என்ன தெரியுங்களா? இந்த விஜய் நடிகன் விஜய் வேறு கள்ளத்தில் இறங்கியது காரணம், அந்த சீமானை எப்படியாவது வீழ்த்தணும், seeman ஓட்டை குறைக்கணும். சீமானோட அரசியல் வந்து தமிழர்களுக்கு, அதாவது இந்த திராவிடர்களுக்கு வந்து எதிரானது, தமிழர்களுக்கு ஆதரவானது, தமிழ்நாட்டை தமிழ் ஆளணுங்கிற அந்த கொள்கையில் இருக்குது. இப்போ இவரை வீழ்த்துற என்னென்னா பொய் செய்தியாக போடும். இவனை வந்து காசுக்காக வேலை பார்க்கக்கூடிய ஒரு எச்ச ஊடகம் அப்படின்னு சொல்லி மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா இனத்துக்காக வேலை பார்ப்பான், சரிங்களா? அவங்களுடைய இனம், இந்த ரெட்டி ஆதவ் ரெட்டி இருக்கார்ல, அந்த ரெட்டி கொடுக்குற அதுக்கு அவர் வந்து தன் இனத்துக்காக தானே வேலை பார்க்குறாரு. திராவிடர்னா என்ன? எல்லாரும் சமம் அப்படியே அந்த பசப்பு வார்த்தையை வந்து விடுவானுங்க. எல்லாரும் சமம், எல்லாரும் சமம், எல்லாரும் ஒன்று தான், அதுதான் திராவிடம் அப்படின்னு சொல்லி. இதே வார்த்தையில் ஆந்திராவில் போய் கொஞ்ச நேரம் சொல்லிட்டு வாங்க, அங்கே தமிழர்கள் ஒடுக்கப்படுறாங்களா, கர்நாடகா போய் சொல்லு, அங்கே தமிழர் ஒடுக்குறாங்களா, அது என்னடா தமிழ்நாட்டில் மட்டும் வந்துட்டால் எல்லாரும் சமம் எல்லாரும் சமங்கிறீங்க? ஆ, நாங்கள் என்ன இழிச்சவா போயிடா? நீங்கள் தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடா ஆட்சி செஞ்சுட்டு இருப்பீங்க. திராவிடம் அப்படிங்கிற பேர் எல்லாரும் சமம் சமம்னு தமிழை வாயில் என்ன சூப்பிட்டு இருக்காதா? நாங்கள் என்ன ஏமாளி ஏமாளி எழுபது வருஷம் இருந்துட்டான். இப்போ தான் தமிழ் தேசியம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வருது. அது பிடிக்காமல் இந்த கும்பல் என்ன ஓடுதுன்னா காசை கொடுத்து ஜூனியர் விகடன் போன்ற ஊடகங்களாம் எழுத வச்சிருக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து நாச்சியார் சுகந்தி ஆ சீமானே மேடையில், seeman எப்போ மேடையில் சொன்னார்னா அவர் எப்படி சொன்னார் அப்படிங்கிறது அது வேறு சப்ஜெக்ட். இப்போ திமுக அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் ரெண்டு பேர்த்துக்கு ஓட்டு சதவீதம் எவ்வளோ? எட்டு. அப்போது யார் ஜெயிக்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்க வந்து நான் தான், நான் வாங்கின எட்டு சதவீதத்தினால தான் அதிமுக தோத்துச்சு திமுக ஜெயிச்சிச்சுன்னு அந்த கால்குலேஷன் வந்து சொல்லியிருப்பார். அப்போ நான் தான் வந்து டிசைட் பண்ணுறேன் யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணும் அப்படிங்கிறதன்னு சொல்லியிருப்பார். அதை எடுத்து வச்சுக்கிட்டு seeman இதை ஒரு மேடையிலேயே சொல்லிவிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாச்சியார் சுகந்தி சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு இழிவான ஒரு பேச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.